ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி பாரா.
ஆழ்வார்க்கடியாரா? அவர் யார்? அப்படி ஒருவர் தங்களுக்கு தெரியாதா என்ன? ரொம்பவும் தங்களை தெரிந்தவர் போல் பேசினாரே. ஆழ்வார்க்கடியான் நம்பி என்று கேட்டதே இல்லையோ? ஒருவேளை ஆளை தெரிந்திருக்கும், பெயர் ஞாபகம் இராது. கொஞ்சம் அடையாளம் சொல்லு பார்க்கலாம். கட்டையாயும் குட்டையாயும் இருப்பார். முன்குடுமி வைத்திருப்பார். இளந்தொந்தியில் வேட்டியை இறுக்க கட்டியிருப்பார். சந்தனத்தை குழைத்து உடம்பெல்லாம் கீழிருந்து மேலாக இட்டிருப்பார். சைவர்களைக் கண்டால் சண்டைக்குப் போவார். அத்வைதிகளைக் கண்டால் தடியை தூக்குவார். சற்று முன்னால் நீயும் கடவுள் நானும் கடவுள் என்றீர்களே, இதை ஆழ்வார்க்கடியான் கேட்டிருந்தால் கடவுள் கடவுளை தாக்குகிறது என்று சொல்லி தடியினால் அடிக்க வருவார். தம்பி, நீ சொல்வதெல்லாம் சேர்த்து பார்த்தால் திருமலையப்பனை பற்றி சொல்லுகிறாய் போலிருக்கிறது. அவருக்கு அப்படி வெவ்வேறு பெயர்கள் உண்டா? ஊருக்கு ஒரு பெயர் வைத்துக் கொள்வார் அந்த வீர வைஷ்ணவர். ஆளுக்கு தகுந்த வேஷமும் போடுவாராக்கும். ஆஹா, சமயத்துக்கு தகுந்த வேஷமும் போடுவார். சொல்லுவதில் கொஞ்சம் கற்பனையும் பொய்யும் கலந்திருக்குமோ? முக்காலே மூணரை வீசம் பொய்யும் கற்பனையும் இருக்கும், அரை வீசம் உண்மையும் இருக்கலாம். ரொம்ப பொல்லாத மனிதர் என்று சொல்லுங்கள். அப்படியும் சொல்லிவிட முடியாது. நல்லவர்க்கு நல்லவர், பொல்லாதவர்க்கு பொல்லாதவர். அவருடைய பேச்சை நம்பி ஒன்றும் செய்ய முடியாது. நம்புவதும் நம்பாததும் அந்தந்த பேச்சை பொறுத்திருக்கிறது. உதாரணமாக தங்களிடம் போய் சோதிடம் கேட்டால் நல்லபடி சொல்லுவீர்கள் என்று அவர் கூறியது அவர் பேச்சில் அரை வீசம் உண்மையும் இருக்கும் என்றேனே, அந்த அரை வீசத்தில் அது சேர்ந்தது. அப்படியானால் எனக்கு ஏதாவது சோதிடம் ஆருடம் சொல்லுங்கள். நேரமாகிவிட்டது, எனக்கு போக வேண்டும் ஐயா. அப்படி அவசரமாக எங்கே போக வேண்டும் அப்பனே? அதையும் தாங்கள் ஜோதிடத்தில் பார்த்து சொல்லக்கூடாதா? எங்கே போக வேண்டும், எங்கே போகக்கூடாது, போனால் காரியம் சித்தியாகுமா என்பதை பற்றியெல்லாம் தங்களை கேட்க வந்தேன். சோதிடம் ஆரூடம் சொல்வதற்கும் ஏதாவது ஆதாரம் வேண்டும் அப்பனே, சாதகம் வேண்டும். ஜாதகம் இல்லாவிடில் பிறந்த நாள் நட்சத்திரத்தையாவது தெரிய வேண்டும். அதுவும் தெரியாவிடில் ஊரும் பேருமாவது சொல்ல வேண்டும். என் பெயர் வந்தியத்தேவன். ஆஹா, வாணர் குலத்தவனா?
ஆமாம். வல்லவரையன் வந்தியத்தேவனா? சாட்சாத் அவனேதான். அப்படி சொல்லு தம்பி. முன்னமே சொல்லியிருக்கப்படாதா? உன் ஜாதகம் கூட என்னிடம் இருந்ததே, தேடி பார்த்தால் கிடைக்கும். ஓஹோ, அது எப்படி? என்னை போன்ற சோதிடர்களுக்கு வேறு என்ன வேலை? பெரிய வம்சத்தில் பிறந்த பிள்ளைகள், பெண்கள் இவர்களுடைய ஜாதகங்களை எல்லாம் சேர்த்து வைத்துக் கொள்வோம். நான் அப்படி ஒன்றும் பெரிய வம்சத்தில் பிறந்தவன் அல்லவே. நன்றாகச் சொன்னாய். உன்னுடைய குலம் எப்பேற்பட்ட குலம்! வாணர் குலத்தை பற்றி கவிவாணர்கள் எவ்வளவு கவிகளையெல்லாம் பாடியிருக்கிறார்கள். ஒருவேளை நீ கேட்டிருக்க மாட்டாய். ஒரு கவிதையைத்தான் சொல்லுங்களேன், கேட்கலாம். சோதிடர் உடனே பின்வரும் பாடலை சொன்னார். வாணன் புகழுரையா வாயுண்டோ மாகதர்கோன், வாணன் பெயரெழுதா மார்புண்டோ, வாணன் கொடிதாங்கி நில்லாத கொம்புண்டோ, உண்டோ அடிதாங்கி நில்லா அரசு. சோதிடர் இசைப்புலவர் அல்ல என்பதை அவர் பாடும்போது வெளியாயிற்று. ஆயினும் பாடலை பண்ணில் அமைத்து மிக விளக்கமாகவும் உருக்கமாகவும் பாடினார். கவி எப்படி இருக்கிறது என்று கேட்டார். கவி காதுக்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்னுடைய கொடியை ஏதாவது ஒரு மாட்டின் கொம்பில் நானே கட்டிவிட்டால்தான் உண்டு. அரசமரத்து கிளைமேல் ஏறி நின்றால்தான் அரசு என் அடியை தாங்கும். அது கூட சந்தேகம்தான். கனம் தாங்காமல் கிளை முறிந்து என்னையும் கீழே தள்ளினாலும் தள்ளும் என்றான் வந்தியத்தேவன். இன்றைக்கு உன் நிலைமை இப்படி, நாளைக்கு எப்படி இருக்கும் என்று யார் கண்டது என்றார் சோதிடர். தாங்கள் கண்டிருப்பீர்கள் என்று எண்ணி அல்லவா வந்தேன் என்றான் வல்லவரையன். நான் என்னத்தை கண்டேன் தம்பி? எல்லாரையும் போல நானும் அற்பாயுள் படைத்த மனிதன் தானே. ஆனால் கிரகங்களும் நட்சத்திரங்களும் வருங்கால நிகழ்ச்சிகளை சொல்லுகின்றன. அவை சொல்லுவதை நான் சிறிது கண்டறிந்து கேட்பவர்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வளவுதான். கிரகங்களும் நட்சத்திரங்களும் என் விஷயத்தில் என்ன சொல்கின்றன சோதிடரே? நீ நாளுக்கு நாள் உயர்வாய் என்று சொல்கின்றன. சரியா போச்சு. இப்போதுள்ள உயரமே அதிகமாக இருக்கிறது. உங்கள் வீட்டில் நுழையும் போது குனிய வேண்டியிருக்கிறது. இன்னும் உயர்ந்து என்ன செய்வது? இப்படியெல்லாம் பொதுவாகச் சொன்னால் குறிப்பாக ஏதாவது சொல்லுங்கள். நீ ஏதாவது குறிப்பாக கேட்டால் நானும் குறிப்பாக சொல்லுவேன். நான் தஞ்சாவூருக்கு போகிற காரியம் கைகூடுமா சொல்லுங்கள். நீ தஞ்சாவூருக்கு உன் சொந்த காரியமாக போகிறதானால் போகிற காரியம் கைகூடும். இப்போது உனக்கு ஜெயக்கிரகங்கள் உச்சமாயிருக்கின்றன. பிறருடைய காரியமாக போவதாயிருந்தால் அந்த மனிதர்களுடைய சாதகத்தை பார்த்துத்தான் சொல்ல வேண்டும். வந்தியத்தேவன் தலையை ஆட்டிக்கொண்டு மூக்கின் மேல் விரலை வைத்து, ஜோதிடரே, தங்களைப் போன்ற சாமர்த்தியசாலையை நான் பார்த்ததே இல்லை என்றான். முகஸ்துதி செய்யாதே தம்பி என்றார் சோதிடர். இருக்கட்டும், கேட்க வேண்டியதை தெளிவாகவே கேட்டுவிடுகிறேன். தஞ்சாவூரில் சக்கரவர்த்தியை தரிசிக்க விரும்புகிறேன். அது சாத்தியமாகுமா?
என்னை விட பெரிய சோதிடர்கள் இருவர் தஞ்சாவூரில் இருக்கிறார்கள். அவர்களைத்தான் கேட்க வேண்டும். அவர்கள் யார்? பெரிய பழுவேட்டரையர் ஒருவர், சின்ன பழுவேட்டரையர் ஒருவர். சக்கரவர்த்தியின் உடல்நிலை மிக மோசமாக இருப்பதாகச் சொல்லுகிறார்களே, அது உண்மையா? யாராவது ஏதாவது சொல்லுவார்கள். சொல்லுவதற்கென்ன? அதையெல்லாம் நம்பாதே, வெளியிலும் சொல்லாதே. சக்கரவர்த்திக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் அடுத்த பட்டம் யாருக்கு என்று சொல்ல முடியுமா? அடுத்த பட்டம் உனக்கும் இல்லை, எனக்கும் இல்லை. நான் ஏன் அதை பற்றி கவலைப்பட வேண்டும்? அந்த மட்டில் தப்பி பிழைத்தோம் என்றான் வந்தியத்தேவன். உண்மைதான் தம்பி. பட்டத்துக்கு பாத்தியதை என்பது சாதாரண விஷயமல்ல, மிக்க அபாயகரமான விஷயம் இல்லையா? ஜோசியரே, தற்சமயம் காஞ்சியில் இருக்கிறாரே இளவரசர் ஆதித்த கரிகாலர். இருக்கிறார் இருக்கிறார். அவருடைய சார்பாகத்தானே நீ வந்திருக்கிறாய்? கடைசியாக கண்டுபிடித்து விட்டீர்கள். சந்தோஷம். அவருடைய யோகம் எப்படி இருக்கிறது? ஜாதகம் கைவசம் இல்லை தம்பி, பார்த்துத்தான் சொல்ல வேண்டும். இளவரசர் மதுராந்தகரின் யோகம் எப்படி? அவருடையது விசித்திரமான ஜாதகம். பெண்களின் ஜாதகத்தை ஒத்தது. எப்போதும் பிறருடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருப்பது. இப்போது கூட சோழ நாட்டில் பெண்ணரசு நடைபெறுவதாகச் சொல்லுகிறார்களே, அல்லிராஜ்யத்தை விட மோசம் என்கிறார்களே. எங்கே தம்பி அப்படி சொல்லுகிறார்கள்? கொள்ளிடத்துக்கு வடக்கே சொல்லுகிறார்கள். பெரிய பழுவேட்டரையர் புதியதாக மணம் புரிந்து கொண்ட இளையராணியின் ஆதிக்கத்தை பற்றி சொல்லுகிறார்கள் போலிருக்கிறது. நான் கேள்விப்பட்டது வேறு. என்ன கேள்விப்பட்டாய்? சக்கரவர்த்தியின் திருக்குமாரி குந்தவை பிராட்டிதான் அவ்விதம் பெண்ணரசு செலுத்துவதாகச் சொல்லுகிறார்கள். ஜோதிடர் சற்றே வந்தியத்தேவன் முகத்தை உற்று பார்த்தார். சற்று முன் அந்த வீட்டிலிருந்து சென்றது குந்தவை தேவி என்று தெரிந்து கொண்டுதான் அவ்விதம் கேட்கிறானோ என்று முகத்திலிருந்து அறிய முயன்றார். ஆனால் அதற்கு அறிகுறி ஒன்றும் தெரியவில்லை. சுத்த தவறு தம்பி. சுந்தர சோழ சக்கரவர்த்தி தஞ்சையிலே இருக்கிறார், குந்தவை பிராட்டி பழையாறையில் இருக்கிறார். மேலும் மேலும் என்ன? ஏன் நிறுத்திவிட்டீர்கள்? பகலில் பக்கம் பார்த்து பேச வேண்டும், இரவில் அதுவும் பேசப்படாது. ஆனாலும் உன்னிடம் சொன்னால் பாதகமில்லை. இப்போது சக்கரவர்த்திக்கு அதிகாரம் ஏது? எல்லா அதிகாரங்களையும் பழுவேட்டரையர்கள் அல்லவா செலுத்துகிறார்கள். இப்படி சொல்லிவிட்டு ஜோதிடர் வந்தியத்தேவனுடைய முகத்தை மறுபடியும் ஒரு தடவை கவனமாக பார்த்தார்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
ஜோசியர்னா அவர் வீட்டுக்கு பலரும் வந்து போவாங்க. இது வல்லவரையனுக்கு தெரியும். உள்ள பெண்கள் இருக்காங்கன்னு தெரியாம திடும் பிரவேசம் பண்ணினத்துக்கு மன்னிப்பு கேட்டான் இல்லையா? அதுக்கு அவனை ஒரு முறை ஏறிட்டு பார்த்தா குந்தவை. மறுமொழி சொல்லல. குடந்தை நகரத்து பெண்களுக்கு மரியாதையே தெரியாது போலிருக்குதுன்னு உரக்கவே சொன்னதும் நினைவிருக்கும். அந்த கோபத்துல தான் இப்போ இங்க வந்துட்டு போனாங்களே அவங்க யாருன்னு கேட்டான் ஜோசியரை. அவரோ சுத்தி வளைச்சு பேசி மழுப்பிடுறார். எரிச்சல் அதிகமாகுது. பெண் வேஷம் போட்ட ஆணா இருந்தா கூட எனக்கு தெரிஞ்சு போயிடும்னு புரிஞ்சு தள்ளுறான். அந்த பல்லக்கு சம்பவம் அப்படி பாதிச்சதிருக்கு. அப்புறம் பேச்சு ஆழ்வார்க்கடியான் பத்தி திரும்புது. அவனோட இயற்பெயர் திருமலையப்பன்னு சொல்றார் ஜோசியர். பேச்சுக்கு இடையில வீசம்னு ஒரு சொல். இது ஓர் அளவு. 16இல் ஒரு பங்கு. அரை வீசம் 32இல் ஒரு பங்கு. சரி, நேரமாகுதே போகணும்னு அவசரப்படுத்துறான் வந்தியத்தேவன். அப்படி அவசரமா எங்க போகணும்னு பிடிச்சுக்கிறார் ஜோசியர். திருமலையப்பர் ஊர் ஊரா போய் செய்யற வேலைய வீட்டில் இருந்தபடியே செய்யறார் இந்த ஜோசியர். பாட்டில மாகதர்கோன்னு ஒரு தொடர் வருது. இந்த தொடர் கவியரசன் என்கிற அர்த்தமுடையது. முகஸ்துதி பண்ணி மெதுவா அடுத்த பட்டம் யாருக்குன்னு கேட்டதும் ரொம்ப சாமர்த்தியமா தட்டி கழிச்சிடுறார் ஜோசியர். பழுவூர் இளையராணியின் ஆதிக்கத்தை பத்தி தயங்காம பேசினவர் குந்தவையை பத்தி பேச்சு வந்ததும் எச்சரிக்கை ஆயிடுறார். கொஞ்சம் முன்னாடி அங்க வந்தது குந்தவைங்கிறது வந்தியத்தேவனுக்கு தெரியாது. இருந்தாலும் அவனை சந்தேகப்படுறார். தன்னையும் அறியாம ஒரு விஷயத்தை சொல்லிடுறார். குந்தவை பழையாறையில இருப்பத. சக்கரவர்த்தியின் திருக்குமாரி குந்தவை பிராட்டி தான் பெண்ணரசு செலுத்துறதா சொல்லிக்கிறாங்க என்ன அவன் சொன்னதை கேட்டு அவசரப்பட்டு இதை சொல்லிட்டார். இருந்தாலும் குந்தவை பேர்ல இருக்கிற அபிமானத்தால பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், இரவுல அதுவும் பேசக்கூடாது. உன்னிடம் சொல்றதுக்கு என்ன, இப்போ சக்கரவர்த்திக்கு அதிகாரம் ஏது? எல்லா அதிகாரங்களையும் பழுவேட்டரையர்கள் தாமே செலுத்துறாங்க.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.